ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம்
2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்புமுள்ளவராயிருந்து இசைந்து ஆத்துமாக்களாய் ஒன்றையே சிந்தித்து என் சந்தோஷத்தை நிறைவாக்குங்கள்.
நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்பும் உள்ளவர்களாய் ஒன்றையே சிந்தித்து கொண்டு நிறைவாக்கு தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுங்கள். நம்முடைய இருதயம் அநேக காரியத்தின் மேல் கலங்கி தவிக்கிறது. ஒன்றை நாம் யோசிப்போம், இன்னொன்றை நாம் யோசிப்போம், இன்னொன்றை நாம் யோசிப்போம், இதிலிருந்து அது, அதிலிருந்து இது என்று சொல்லி நம்முடைய இருதயம் அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கும். நம்முடைய சிந்தனை மாற்றப்பட்டு கொண்டே இருக்கும். நாம் பல காரியங்களை குறித்து யோசிப்போம், பல காரியங்களை குறித்து கவலைப்படுவோம், பல காரியங்களை குறித்து நாம் வேதனைப்படுவோம். நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்பும் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இது நமக்கு வேண்டும். தேவன் மேல் ஏக சிந்தை, தேவன் மேல் ஏக அன்பு உள்ளவர்களாய் காணப்படும்படிதான் பவுலடியார் இதை திரும்ப திரும்ப நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். விசேஷமாக நம்முடைய வாழ்க்கையில ஒன்றை நாம் புரிந்து கொள்ளாமலே இருக்கிறோம். அது என்னவென்றால், எதிர்காலத்தை குறித்து பயப்படுவதை நிறுத்திவிட்டு நிகழ்காலங்களில் கர்த்தர் எனக்கு செய்கிறதை நினைத்து மகிழ்ச்சி அடைய மறந்து விடுகிறோம். ஒரு சமயம் ஒரு பெண் தன் வீட்டுக்கு அருகில் இருக்கிற தரை கிணறு பக்கத்தில் போய் வேக வேகமாய் போய் கீழே உருண்டு பிறண்டு மார்பில் அடித்து கொண்டு அழுகிறார். கூட்டம் கூடிவிட்டது. அவள் சொல்லுகிறார், என் குழந்தை அதில் விழுந்து விட்டான், விழுந்து விட்டான், விழுந்து விட்டான் என்று பயங்கரமாய் கத்துகிறார். வேகமாய் வந்த ஒரு சில வாலிபர்கள் வேகமாய் தண்ணீருக்குள் குதித்து பிள்ளையை தேடுகிறார்கள். பிள்ளையை காணவில்லை. அப்பொழுது அவளுடைய அழுகை, மூச்சு எரிச்சல், அவளுடைய அழுகை நிறுத்தப்பட முடியவில்லை. அவளை அங்கிருந்ததான பெண்கள் தனியாக அழைத்து கொண்டு போய் ஒரு இடத்துல உட்கார வைத்து அவளிடத்துல கேட்கிறார்கள், மகளே, உனக்கு என்ன நடந்தது? ஏன் இப்படி கதறுகிறாய்? அவ சொல்றா, எனக்கு திருமணமாகும், திருமணமானால் நான் கர்ப்பவதி ஆவேன், நான் கர்ப்பவதி ஆனால் எனக்கு ஒரு குமாரன் பிறப்பான். அந்த குமாரன் பிறந்த பின்பு நான் கிச்சன்ல வேலை செய்து கொண்டிருப்பேன். அவன் தவழ ஆரம்பிக்கும் பொழுது இப்படிதான் தவழ்ந்து வந்து அந்த கிணற்றில் விழுந்து விடுவான். அதை நான் நினைத்தேன், நான் அழுதேன்.
அவளுக்கு இன்னும் திருமணமாகலை, அவளுக்கு இன்னும் கர்ப்பமாகலை, அவளுக்கு இன்னும் குழந்தை பிறக்கலை, அந்த குழந்தை இன்னும் நடக்க ஆரம்பிக்கலை. ஆனால் அவருடைய கற்பனையை பாருங்கள், எனக்கு நடக்கும், இப்படி விடும்போது நான் இப்படித்தான் நடுவேன், நீங்கள் எல்லாம் இப்படித்தான் உதவி செய்ய வருவீர்கள் என்று அந்த கற்பனை உலகத்தில் அவள் மிதந்து கொண்டிருக்கிறார். வந்தவர்கள் அவளை கட்டி தூக்கி கொண்டு போய் கிணத்துல போட்டுவிட்டு போய்விட்டார்கள். எப்படி உனக்கு திருமணம் நடக்கும், எப்படி உனக்கு குழந்தை பிறக்கும் பார்ப்போம் என்று. நாம் அப்படித்தான் பல நேரங்களில் தேவனை குறித்த அறிவு, தேவனை குறித்த சிந்தை இல்லாதபடி எதிர்காலத்தை குறித்து பயந்து கொண்டிருப்போம். எக்ஸாம் போகிற பிள்ளைகள் எக்ஸாமை குறித்து பயப்படும், வேலைக்கு போகிறவர்கள் வேலை குறித்து பயப்படுவார்கள், ப்ரொமோஷன் வர வேண்டியவர்கள் ப்ரொமோஷனை குறித்து கவலை, டிரான்ஸ்ஃபர் வர வேண்டியவர்கள் டிரான்ஸ்ஃபரை குறித்த கவலை, தொழில் செய்கிறவர்கள் தொழிலுடைய காரியத்தை குறித்து கவலை, எதிர்காலத்தில் என்ன நடக்குமோ என்று சொல்லி கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறோம். ஆனால் தேவையானது ஒன்று, நீங்கள் எல்லாரும் கிறிஸ்துவின் மேல் ஏக சிந்தையும் கிறிஸ்துவின் மேல் உள்ள ஏக அன்பிலும் நிலைத்திருக்கும்படி பவுல் சொல்லுகிறது போல மீண்டும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஏக சிந்தை உள்ளவர்களாயிருங்கள், ஏக அன்பு உள்ளவர்களாயிருங்கள். அப்பொழுது தேவனுடைய கிருபை உங்களில் வெளிப்படும், அவர் நன்மை இறங்கி வரும். எங்கள் சர்வ வல்லமுள்ள தேவனே, எங்கள் நித்திய பிதாவே, அருமையான உம்முடைய பிள்ளைகள் இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் எதிர்காலத்தை குறித்து கலங்கி கவலைப்பட்டு நொறுங்கி போயிருக்கிறார்கள். தேவனாகிய கர்த்தர் நீர் தொடர்ந்து வழி நடத்துகின்றவர்கள் விளங்க பண்ணும். உங்கள் நாமத்தை உயர்த்து ஏக சிந்தை உண்மையில் இருக்க கிருபதாரும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.